அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் இன்னொரு புதிய வருஷத்தை நாங்கள் அடைஞ்சிக்கிறோம். புதிய வருஷம் என்னும் போது இஸ்லாத்தை பொறுத்தவரையில் புதிய வருஷம், எங்களோட அரபியை பொறுத்தவரை புதிய வருஷம் எது? அது இந்த முஹர்ரம் மாதம் தான். முஹர்ரம் மாதம் என்று சொல்றது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வினால் சங்கைப்படுத்தப்பட்ட மாதங்களில் ஒரு மாதம். அல்லாஹ்வினால் சங்கைப்படுத்தப்பட்ட மாதங்களில் ஒரு மாதம். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல கூறுகின்றான், இன்ன இத்தத ஷுஹூர் இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரம் ஃபீ கிதாபில்லா யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். வானம் பூமி படைக்கப்பட்ட நாள் முதல் அல்லாஹ்விடத்தில் மாதங்கள் பன்னெண்டு தான். அதில் அல்லாஹ் தாலா நான்கு மாதங்களை சங்கைப்படுத்தி வைத்திருக்கின்றான். இப்ப இந்த நாலு மாதத்தை அல்லாஹ் தாலா சங்கைப்படுத்தி வைத்திருக்கின்றான் என்றால் என்னது? அந்த நாலு மாதத்தை அல்லாஹ் தாலா ஏனைய மாதங்களை விட சில ஸ்பெஷலாக வச்சுக்கிறான். அப்ப அதுல ரமலான் மாதம் ஈக்குதான்னு கேட்டா இல்ல, ரமலான் மாதம் இல்லை. அப்ப என்ன அது மாதம் என்ற விஷயத்தை அபு பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட ஹதீஸ்ல புகார்ல பதிவாக்கப்பட்டிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூர்ந்து காட்டினாங்க. அந்த நாலு மாதம் என்னது? அதில் மூணு மாதங்கள் தொடர்ச்சியாக வரக்கூடியது, அதுதான் துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம். அதே போன்று தனித்துவமாக வரக்கூடிய ஒரு மாதம் ரஜப். அதுல ஒரு மாதம் என்னது? தனித்துவமாக வரக்கூடிய மாதம், அதுதான் ரஜபுடைய மாதம். இது ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை தெளிவுபடுத்திக்கிறாங்க. அப்ப இந்த மாதத்துக்கு நாங்க அரபுல சொல்லக்கூடிய பேர் தான் இந்த மாதங்களுக்கு அஷ்ஹுருல் ஹுரும், அல்லாஹ்வினால் சங்கைப்படுத்தப்பட்ட மாதம். சங்கைப்படுத்தப்பட்ட மாதம் எந்த அளவுக்கு என்றால் இந்த மாதத்தில் இஸ்லாத்தினுடைய காலத்திலையும் சரி, இஸ்லாத்துக்கு முத அதாவது இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஜாஹிலியத்து காலமா இருந்தாலும் சரி, இந்த மாதங்கள் வரக்கூடிய நேரத்தில் அவங்க யுத்தங்களை நிறுத்துவாங்க. இது அல்லாஹ் தாலாவே குர்ஆன்லையும் கூறி காட்டுறான், நீங்க ஷஹர் அஷ்ஹுருல் ஹுரும்ல யுத்தங்கள் செய்ய வேண்டாம் என்ற விஷயத்தை அல்லாஹ் தாலா சொல்றான். எனவே சங்கைப்படுத்தப்பட்ட மாதங்கள். இந்த சங்கைப்படுத்தப்பட்ட மாதங்களில் அதிலும் இந்த முஹர்ரம் என்றது அதை விட ஒரு ஸ்பெஷலான மாதம் தான். காரணம் என்னென்றால் எங்களுக்கு தெரியும் பைத்துல்லாஹ் என்று சொல்லுவோம். மக்காவில் இருக்கக்கூடிய காபாவுக்கு என்ன சொல்லுவோம்? பைத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய வீடு. அப்ப யாராவது சொல்லுவோமா அல்லாஹ் தாலா அது உள்ளுக்கு தான் இருக்கிறான் என்று? அப்படி யாராவது கொள்கை இருந்தால் அந்த கொள்கையை நாங்கள் மாற்றிக்கொள்ளணும். எந்த அளவுக்குன்னா அந்த கொள்கைகளே குஃபுருக்கு எடுத்துட்டு போய்க்கிறோம், இஸ்லாத்தை விட்டு வெளியாகிறதுக்கு காரணமாக. பைத்துல்லா என்று சொல்ல காரணம் கண்ணியத்தை எடுத்து காட்ட, அந்த இடத்தினுடைய கண்ணியத்தை எடுத்து காட்டுறதுக்காண்டி பைத்துல்லா அல்லாஹ்வினுடைய வீடு என்று அந்த காபாவுக்கு சொல்லப்படும். அதே போலத்தான் இந்த மாதத்தில் இந்த மாதத்தில் இந்த மாதத்துக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வைத்த பேர் என்ன? ஷஹ்ருல்லாஹ், அல்லாஹ்வினுடைய மாதம் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்துக்கு பேராக கொடுக்குறாங்க. ஏன்? இந்த மாதத்துடைய கண்ணியம் அவ்வளவு, இந்த மாதத்தினுடைய கண்ணியம் மகத்துவம் அந்த அளவுக்கு இருக்கிறதுனால ஷஹ்ருல்லாஹ் அல்லாஹ்வினுடைய மாதம் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க. ஹஜ்ரத் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நசாயில பதிவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் ஐயுல் லைலி ஹைர் வ ஐயுல் அஷ்ஹுரி அஃதல். யா ரசூலல்லாஹ், இரவுகளில் சிறந்த இரவு எது யா ரசூலல்லாஹ்? அதே போன்று மாதங்களில் சிறந்த மாதம் எது யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க, ஹைருல் லைலி ஜௌஃபுஹு, இரவுகளில் சிறந்தது நடுதிசை, நடுவுல மிடில் ஆகக்கூடிய நேரம் இருக்குது. உதாரணத்துக்கு சூரியன் ஆறு மணிக்கு மறையுது, சுபோ அடுத்த நாள் ஆறு மணிக்கு உதிக்குது என்றால் நடுவான நேரம் என்னது? பன்னெண்டு மணி சொச்சம். இந்த நேரம் தான் மிகவும் சிறந்த நேரம் இபாதத்துக்கு, வழிபாடுகளுக்கு என்ற விஷயத்தை நபி அவங்க சொல்லிட்டு சொன்னாங்க. அதே போன்று வ அஃதலுல் அஷ்ஹுரி ஷஹ்ருல்லா அல்லதி ததுஊன ததுஊனஹு அல் முஹர்ரம், மாதங்களில் சிறந்தது எது என்றால் நீங்களை நீங்கள் எந்த மாதத்தை முஹர்ரம் என்று அழைக்கின்றீர்களோ அந்த அல்லாஹ்வுடைய மாதமாக இருக்கும் என்று சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ்வுடைய மாதம் என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு மாதத்தில் தான் இந்த முக்கியமான ஒரு மாதம் தான் இந்த முஹர்ரம் மாதம். சரி, அல்லாஹ் தாலா இந்த அளவுக்கு இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தி சங்கைப்படுத்தி வைத்திருக்கின்றான். எந்த அளவுக்கு என்றாக்கா இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி போன்றவங்க எழுதுறாங்க, இந்த மாதத்துடைய சிறப்புடைய விஷயத்துல உலமாக்கள் இடத்துல கருத்து வேற்றுமை. சில உலமாக்கள் சொல்றாங்க ரமலான் மாதத்தை விட இந்த மாதம் சிறந்தது என்று. ஆனால் அதுக்கு பிறகு இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி கூறுறாங்க, இல்ல இந்த ஹதீஸை வச்சு சொல்றாங்க முஹர்ரம் மாதம் சிறந்தது தான், ஆனால் அது ரமலானுக்கு பிறகு. என்றால் ரமலான் என்ற மாதத்தினுடைய சிறப்பு அது தனி, அதுக்கு பிறகு ஒரு சிறந்த மாதம் என்றால் அது முஹர்ரம் தான் என்ற விஷயத்தை இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி கூறி காட்டுறாங்க. அப்ப இந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா இந்த மாதத்தை சங்கைப்படுத்தி கண்ணியப்படுத்தி ஒரு மகத்துவமாக்கி வைத்திருக்கின்றான் என்றால், விசேஷமா இந்த நாலு மாதத்துல இந்த முஹர்ரம் மாதத்தை மகத்துவப்படுத்தி கண்ணியப்படுத்தி வச்சிருக்கிறான்டா, இல்ல விசேஷமான உள்ள இபாதத் என்னது? ஏனென்றால் இஸ்லாத்தை பொறுத்தவரையில ஏனைய மதங்களை போல ஏனைய மதங்களை போல ஒரு சும்மா அநியாயமாகவும் இஸ்ராஃபாகவும் வீண் விரயமாகவும் கழிக்கக்கூடிய ஒரு மத மார்க்கம் இல்லை இஸ்லாம் மார்க்கம் என்றது. ஏனைய மதத்துல புது வருடம் என்று ஆரம்பிக்கப்பட்டா அதுல பட்டாசுகள் போட்டு அதே போல ஃபயர் ஒர்க்ஸ் என்ற அமைப்புல செஞ்சு எவ்வளவோ காசுகளை கரியாக ஆக்கி இன்னும் எவ்வளவோ ஃபித்னாக்களை செஞ்சு அந்த இரவு அந்த அடையக்கூடிய அந்த இரவு பாவங்களோடு அடைவாங்க. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரையில ஆரம்பிக்கக்கூடிய நேரத்திலேயே இந்த மாதத்தை அல்லாஹ் தாலா சங்கைப்படுத்தி வைத்ததை போன்று இபாதத்களை கொண்டு தான் அல்லாஹ் தாலா இந்த மாதத்தை ஆரம்பிக்கவும் செய்கிறார். சரி, அப்ப இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷமான இபாதத்கள் என்ன என்றதை எடுத்து பார்த்தோம் என்றால் அல்லாஹ் தாலா நேரத்தோடு நான் கூறிய மாதிரி சூரத்து தௌபாவில் கூறிய ஆஹ் ஆயத்தினுடைய தொடர்ச்சியாக வரக்கூடியதான். அல்லாஹ் தாலா வானம் பூமி படைக்கப்பட்ட நாள் முதல் உலகத்தில் பன்னெண்டு மாதங்களை தான் வைத்திருக்கின்றான். அதுல நான்கு மாதங்கள் சங்கை செய்யப்பட்ட மாதம் என்று அல்லாஹ் தாலா அப்படி தொடர்ச்சியாக சொல் வரும் போது கூறுகின்றான் என்னென்றால் ஃபலா ததுலிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும். முதலாவது அல்லாஹ் தாலா இந்த மாதத்தில் இந்த மாதத்தில் நீங்க செய்யணுமான மிக முக்கியமான வேலை என்ன தெரியுமா? ஃபலா ததுலிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும். முதலாவதே இந்த மாதங்களை நீங்க அடைச்சிட்டீங்க அடைஞ்சிட்டீங்கன்னா உங்களைய நீங்க அநியாயத்துல போட்டுக்கொள்ள வானம். உங்களைய நீங்க அநியாயத்திலே போடும், அதாவது என்னைய நான் அநியாயத்திலே போடக்கூடாது என்று சொன்னால் மற்றவங்களுக்கு அநியாயம் செல்லலாமா? செய்யவே முடியாது. முதலாவது அல்லாஹ் தஆலா சொல்றது ஃபலா ததுலிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும். இந்த மாதங்களில், இந்த அஷ்ஹுருல் ஹுரும் சங்கை செய்யப்பட்ட மாதங்களில், அதுவும் இந்த முஹர்ரம் மாதம், இப்ப நாங்க கூடிய முஹர்ரம் மாதம் அல்லாஹ்வினுடைய மாதம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த மாதத்தில் உங்களையே நீங்க அநியாயத்தில் போட்டுக்கொள்ள வேணாம். என்னைய நான் அநியாயத்தில் போட்டுக்கொள்வானம் என்றால் நான் ஒரு நெருப்ப பெட்ரோலை மேல ஊற்றி நெருப்பை போட்டு கொளுத்துக் கொள்றதா?
இல்லாட்டி தூக்கு போட்டு தொங்கிக் கொள்றதா என்று கேட்டா இல்ல. பாவங்களில் நாங்கள் எங்களையே போட்டு அநியாயத்துல போட்டுக்கொள்ள, எங்களுடைய ஆத்மாவை நாங்களே பாவத்துல போட்டுக்கொள்ளக்கூடாது. பாவங்களை செஞ்சு எங்களையே நாங்க நரகத்துக்கு போகக்கூடியதாக ஆக்கிக்கொள்ளக்கூடாது. பாவங்களை செஞ்சு எங்களையே நாங்க நெருப்புல, நரக நெருப்புல விழக்கூடியவங்களா ஆக்கிக் கொள்ளக்கூடாது என்ற விஷயத்தை தான் அல்லாஹ் தஆலா முதலாவது சொல்றேன். எனவே இந்த மாதத்தில் நாம் முதலாவது செய்யக்கூடிய விடயம் பாவங்களை விட்டு தூரமாகிறது. எங்களுக்கு அந்த பாவத்தின் மூலமா எங்களுக்கு நாங்க அநியாயம் செஞ்சு கொள்ளக்கூடாது. அதே போல மற்றவங்களுக்கும் எந்த ஒரு தீங்கையுமே அநியாயத்தையுமே நாடக்கூடாது என்ற விஷயத்தை விளங்கிக்கணும். இன்னொரு விஷயத்தை இப்படி விளங்கவும் கூடாது. அப்படின்னா இந்த நாலு மாதங்கள் மட்டும்தான் அல்லாஹ் தஆலா எங்களை எங்களுக்கு அநியாயத்துக்குள்ள போட போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. மற்ற மாதங்கள்ல சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், அதே போல ரமதான், ஷவ்வால், ஷாபான் இதுல நல்ல மான்னு கேட்டா இல்ல. என்ன விஷயம் என்றால் அல்லாஹ் தஆலா சொல்றான், ஏனைய மாதங்களை விட இந்த மாதத்தை உங்களே நீங்க பாவத்துல மூழ்கிற வானம், உங்களுக்கும் நீங்க அநியாயம் செய்வானம், மற்றவங்களுக்கும் அநியாயம் செஞ்சு கொள்ள வானம். இதுல இதுல செய்யறது ஏனைய மாதங்களை செய்யவே கூடாது. இதுல அதை விட செய்யறதுக்கு முயற்சி செய்வானம். நீங்க ஏனைய மாதங்களை செய்யற அந்த பாவங்கள் லார்ஜ் சைஸ் என்று சொன்னால் இந்த மாதத்தில் நீங்க செய்யக்கூடிய பாவம் அது எக்ஸல் ஆக, எக்ஸ்ட்ரா லார்ஜ் ஆகிவிடும். எப்படி ஏனைய மாதங்கள்ல நீங்க செய்யக்கூடிய நன்மைகள் அல் அது ஒரு லார்ஜுடைய அளவுக்கு அல்லாஹ் இடத்தில் போகும் என்றால் இந்த மாதத்தை அல்லாஹ் தஆலா சங்கைப்படுத்தி இருக்கின்றான். இந்த மாதம் அல்லாஹ்வுக்கான மாதமாக ஆகிறதுனால இந்த மாதத்தில் செய்யக்கூடிய அமல்கள் ஏனைய மாதங்களை விட எக்ஸ்ட்ரா லார்ஜாக அல்லாஹ் இடத்தில் போய் சேரக்கூடிய. எனவே தான் அல்லாஹ் தஆலா முதலாவது இந்த மாதத்தில் சொல்லக்கூடிய விடயம் மனிதர்களுக்கு பலா தஸ்லிமு ஃபீ அன்ஃபுஸக்கும், உங்களோட ஆத்மாவை நீங்க அநியாயத்துல போட வேணாம். இதுதான் ஒன்னா நாங்க விளங்கணும். எதெல்லாம் அநியாயம் நாங்க எங்களுக்கு செய்யற அநியாயம்னு நினைக்கிறோமோ இது ஒன்றையும் செய்யக்கூடாது என்றதை விளங்கணும். நான் பின்னுக்கு மற்ற விஷயங்களை பேசுறேன். ஏன்னா இந்த மாசத்துல எதை செய்யணுமோ அதை செய்யறது இல்லை, எதை செய்யவே தேவையில்லையோ, எதை செஞ்சா அல்லாவுக்கும் ரசூலுக்கும் மாற்றமோ அதுகளை தான் நாங்க செஞ்சு கொண்டிருக்கிறோம். எனவே முதலாவது விஷயம், நாங்க பாவத்தை விட்டு தூரமாகணும். எங்களுக்கு நாங்கள் அநியாயம் செஞ்சு கொள்ளவும் கூடாது, மற்றவங்களுக்கு நாங்கள் அநியாயம் செய்யவும் கூடாது என்றதை விளங்கணும். ரெண்டாவது விஷயம்தான் இந்த மாதத்தில் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம்தான் அதிகமாக நோன்பு பிடிக்கிறது. அதிகமாக நோன்பு பிடிக்கிறது. ஒரு நாள் என்று இல்லை, ரெண்டு நாள் என்று இல்லாம அதிகமான நோன்பு பிடிக்கிறது மிகவும் சிறந்தது. அதிகமான முறையில் நோன்பு பிடிக்கணும் என்றதுக்கான காலம் மாதம் முழுவதும் நோன்பு பிடிக்கணுமான்னு கேட்டா இல்லை, அப்படி ஒண்ணும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக முழு மா ஒரு மாதமும் நோன்பு பிடிச்சேன்னு சொல்லி ஹதீஸ்ல வந்தீங்கன்னா அது எதுதான்? எந்த மாதம்? ரமதான் மாதம். ஏன்னா ரமதான் மாதம் முழுவதும் நபி அவங்க நோன்பு பிடிப்பாங்களா? ஏனைய மாதங்களை விட்டு விட்டு தான் பிடிப்பாங்க. ஆனால் இந்த மாதத்தில் நோன்பு பிடிக்கிறது அதிகமான முறையில் நோன்பு பிடிக்கிறது சிறந்தது. மாதம் முழுவதும் இல்லை. பொதுவா எங்களுக்கு தெரியும் திங்கள் வியாழன் இது ரெண்டும் சுன்னத்து. அப்ப ஒரு மாசத்துக்கு திங்கள் நாலு வரப்போகுது, வியாழன் நாலு வரப்போகுது. அது இல்லாம ஐயாமுல் பீல் என்று சொல்லக்கூடிய வெள்ளை நாட்கள் பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சு போன்ற நாட்கள்ல பிடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நோன்புகளை சரி அதிகமான முறையில் பிடிப்பது ஏன் காரணம் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறி காட்டினாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லிம்ல பதிவாக்கப்பட்டிருக்கி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஃதலு சியாமி பாத ரமலான் ஷஹருல்லாஹில் முஹர்ரம். ரமலானுக்கு பிறகு மிக சிறந்த நோன்பு என்று சொன்னால் அது அல்லாஹ்வினுடைய மாதமாகிய முஹர்ரம் மாதம் தான் சொல்லிக்கிறாங்க. எனவே ரெண்டாவது, இந்த மாதத்துல அதிகமான நோன்புல நோன்பு பிடிக்கணும் முயற்சி செய்கிறது, அதிகமான முறையில் பிடிக்க பார்க்கிறது. ஏன்னா எந்த அளவுக்கு நாங்கள் இந்த மாதத்துல அதிகமாக பிடிக்கிறோமோ ரமலானுக்கு பிறகு ஒரு சிறந்த நோன்பாக எங்களோட நோன்பாக ஆகக்கூடியதாக இருக்கு. அதனால இந்த நோன்புகளுக்கு, சுன்னத்தான நோன்புகளுக்கு அதிகமான முறையில் இந்த மாதத்தில் முக்கியத்துவம் கொடுக்கணும். மூணாவது விஷயம்தான், குறிப்பிட்ட ஒரு நாளாகிய ஆஷூராவுடைய நோன்பு இந்த இந்த மாதம் இருக்கு. ஆஷூராவுடைய நோன்பு விசேஷமான நோன்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆஷூரா நோன்பு என்று சொல்றது அல்லாஹ் தஆலா அஹ்தசிபு அலல்லாஹி ஐயுகஃபிர சனத்தல்லதி மாதியா, சென்ற வருடம் சென்ற வருடத்தினுடைய பாவத்தை பாவங்கள் மன்னிக்கப்படுவதை நான் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைக்கின்றேன் என்று விஷயம் சொன்னாங்க. நல்லா விளங்கிக்கோங்க, நான் நேரத்தோட சொல்லியிருந்தேன். இஸ்லாம் என்பது இஸ்ராப் செய்யாத மக்களுக்கு நலவை நாடக்கூடிய மிகவும் ஒரு சங்கியான மார்க்கம். ஏனைய மாதங்கள் ஏனைய மதங்கள்ல அந்த அவங்களுடைய புது வருடம் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்திலே ஃபித்னாவும் ஃபசாதும் இஸ்ராஃபோடு ஆரம்பிக்கப்படுவது. இஸ்லாத்தினுடைய வருடங்கள் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்திலே இபாதத்தோட. எப்படிப்பட்ட இபாதத் என்றால், இப்ப நாங்க ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறுக்கு கால் வச்சிருக்கிறோம். ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சு ஹிஜ்ரியினுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலைமையில் இந்த வருடத்தை நாங்கள் என்டர் ஆகலாம் என்ற விஷயத்தை இந்த நோன்பில் நின்று நபியாங்க கூறி காட்டுறாங்க. எனவே இந்த ஆஷூராவுடைய நோன்பை பிடிக்கணும். அப்ப ஆஷூரா என்று சொன்னால் என்னது? பத்தாவது பத்தாவது அஷரா என்ற வார்த்தைகள் அரபுல எல்லாத்துக்கும் தெரியும். அஷரா ரியால், இஷ்ரின் ரியால் என்று சொல்லுவோம். அஷரா என்று சொன்னால் பத்து, பத்தாவது என்று சொல்றதுக்கு தான் ஆஷூரா என்று சொல்லுவாங்க. ஆஷூரா என்று சொன்னால் பத்தாவது. இந்த மாதத்துல பிறை பத்தாவது அன்று இந்த நோன்பை பிடிக்கிறதுனால நாங்க இதுக்கு ஆஷூராவுடைய நோன்புன்னு சொல்லப்படும். அப்ப இந்த நோன்பு நாங்க அல்லாவுக்கு சுக்குர் செய்வதற்காக வேண்டி இந்த நோன்பை பிடிக்கணுமே. இந்த நோம்பினுடைய பல காரணங்கள் வரப்படுவது. அதுல மிக முக்கியமான ஒன்றுதான் நபி ஸல்லல்லாஹு ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனிடத்தில் நின்றும் அல்லாஹ் தஆலா பாதுகாத்த நாள் இந்த நாள் தான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த யஹூதி நசாராக்கள் நோன்பு பிடிக்கிறாங்க இந்த நாள்ல, அவங்கள விட பிடிக்கிறதுக்கு நாங்க தான் தகுதி. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூசா அலைஹிஸ்ஸலாமும் சகோதரர்கள், நபிமார்கள் என்ற அமைப்புல நெருங்கிய சகோதரர்கள். எனவே நாங்கள் பிடிப்போம் என்ற விஷயத்துல நபி அவங்க கூறி இந்த ஆஷுராவுடைய நோன்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிச்சாங்க, சஹாபாக்களுக்கும் ஏவினாங்க. அப்ப இந்த ஆஷூரா நோன்பு என்றது பிறை பத்தாவது அன்று பிடிக்கிறது. சரி, இதுக்கு உலமாக்கள் ஒரு படித்தரத்தை வச்சுக்கிறாங்க, ஒரு தர்த்தீப் வச்சுக்கிறாங்க. இந்த ஆஷூராவுடைய நோன்பை மட்டுமா பிடிக்கணும், இல்லாட்டி ஆஷூராவோட நோன்பை சேர்த்து வேற நோன்புகளையும் பிடிக்கலாமான்னு கேட்டால் இதுக்கு மூன்று விதமான படித்தரங்களை உலமாக்கள் சொல்றாங்க. முதலாவது தான் சொல்லுறாங்க, பிற பத்தோட சேர்த்து ஒன்பது, அதே போல பத்துக்கு பிறகு இல்ல பதினொன்னு, இந்த மூணையும் பிடிக்கிறது நல்லம். ஏழு என்றால் இந்த மூணையும் பிடிக்கிறது, அதாவது பிற ஒன்பது பத்து பதினொன்னு இந்த மூணையும் பிடிக்கிறது நல்லம். ஏனென்றால் இந்த மாதத்தில் அதிகமான முறை நோன்பு பிடிக்கலாம். சோ பத்துக்கு முன்னால் உள்ள ஒன்பதையும் பத்துக்கு பிறகு வைக்கக்கூடிய பதினொன்னையும் சேர்த்து மூணையும் பிடிக்கிறது நல்லம். இது முதலாவதுன்னு சொல்றாங்க. ரெண்டாவது படித்தர உலமாக்கள் சொல்றாங்க, இந்த பத்துக்கு முன்ன உள்ள ஒன்பதையோ அல்லது பத்துக்கு பிறகுள்ள பதினொன்னையோ பிடிக்கிறது நல்லம். அதாவது ரெண்டு நோன்பு பிடிக்கிறது, ஒன்பதையும் பத்தையும் அல்லது பத்தையும் பதினொன்னையும். இந்த ஒன்பதையும் பத்தையும் பத்தையும் பதினொன்னையும் என்றதுல எது சிறந்தது? ஒன்பதையும் பத்தையும் பிடிக்கிறது சிறந்ததா அல்லது பத்தையும் பதினொன்னையும் பிடிக்கிறது சிறந்ததான்னு கேட்டால் ஒன்பதையும் பத்தையும் பிடிக்கிறது மிகவும் சிறந்தது. காரணம் என்னென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில இருந்து மதீனாவுக்கு வரக்கூடிய நேரத்துல யஹூதிகள் நசராக்கள் நோன்பு பிடிச்சிக்கிறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்காக வேண்டி. நபி அவங்க கேட்டாங்க, இது என்னன்னு என்னன்னு சொன்னாங்க. ஆதா யௌமு சாலே, இது மிகவும் சிறந்த நாள், எங்கட மூசாவை ஆஹ் ஃபிரௌன் கிட்ட இருந்து அல்லாஹ் பாதுகாத்த நாள், எனவே நாங்க நோன்பு பிடிக்கிறோம். நபி அவங்க சொன்னாங்க, அப்ப நாங்க உங்களையிட நோன்பு பிடிக்கிறதுக்கு தகுதியானவங்க என்று சஹாபாக்களுக்கு நோன்பு பிடிக்க சொன்னாங்க. அவங்களும் நோன்பு பிடிச்சாங்க. நபி அவங்களோட கடைசி காலம் ஆகக்கூடிய நேரத்துல வந்து சொல்லப்படுது, யார சொல்லலா, இந்த பிற பத்தாண்டு நாங்களும் பிடிக்கிறோம், யஹூதிகள் நசாராக்களும் பிடிக்கிறாங்க. பொதுவா இஸ்லாம் என்றது யஹூதி நசாராக்களுக்கு மாற்றம் செய்யக்கூடிய ஒரு மார்க்கம். ஏனென்றால் அவர்களுக்கு நாங்க தோது போகவே தேவையில்லை, அவங்க எப்படியும் வழிகேடுக்கு போவாங்க, அந்த வழிகேடின் பிராணம் நாங்க போகவும் தேவையில்லை, அவங்களுக்கு தோதுவா போகவும் தேவையில்லை. எனவே தான் நபி அவங்க சொன்னாங்க, ல இன் பகைத்துல் காபில் ல அசூமன்ன தாசி. நபி ஸல்லல்லாஹு இந்த விஷயத்தை கேள்விப்பட்டோன்னு சொன்னாங்க சாபாக்களுக்கு, அடுத்த வருடம் நான் உயிருடன் இருந்தால் ல அசூமன்ன தாசி, திடனாக நிச்சயமாக அடுத்த வருடம் ஒன்பதையும் சேர்த்து பிடிப்பேன் என்றாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடி கிடைக்கல, வஃபாத் ஆகிட்டாங்க. அப்ப இதுல இருந்து விளங்குது என்னது, ஒன்பதையும் பத்தையும் பிடிக்கிறது மிகவும் சிறந்தது. எனவே ரெண்டாவது ஆயிக்கக்கூடியது, முதலாவது மூணு நோன்பு பிடிக்கிறது நல்ல, ஒன்பது பத்து பதினொன்னு. அப்படி ஒருத்தர் கஷ்டமாயிக்கிட்டா ரெண்டு நோன்பா பிடிக்கிறது, அது ஒன்பதையும் பத்தையும் பிடிக்கிறது மிகவும் சிறந்தது. ஏன்னா நபி அவங்க அதை தான் ப்ரிஃபர் பண்ணினாங்க, ஆ நபி அவங்க விரும்பினாங்க, ஆனா நபி அவங்களை பிடிக்க கிடைக்கல. சரியா? அப்படி இல்லை பத்தையும் பதினொன்னையும் பிடிக்கலாம். சரி, மூணாவது படித்தரமாக உலமாக்கள் சொல்லக்கூடியது வெறுமனே பத்தாவது மாத்திரம் பிடிக்கிறது, பத்தாவது நோன்பை மாத்திரம் பிடிக்கிறது. அதாவது சில சில மக்கள் சொல்லுவாங்க பத்தாவது மாத்திரம் பிடிக்கிறது மக்ரூ, என்னடா அது யஹூதி நசாராக்களும் பிடிக்கிறாங்க. ஓ அப்படித்தான். ஆனால் ஒருத்தருக்கு டைமே இல்லை, வேற ஒரு அந்த நோன்பு மற்ற முன் பின் நோன்பு ஒன்னே பிடிக்க டைமே கிடைக்கல, பத்தாவது மட்டும் பிடிக்கலாம். அந்த மாதிரி ஆட்களுக்கு எந்த ஒரு மக்ரூ, எந்த ஒரு வெறுக்கத்தக்க விடயமும் இல்லை, அவங்களுக்கு பத்தாவது மாத்திரம் பிடிக்கலாம். இந்த கருத்தை இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அன்ஹு அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவங்களோட கருத்தும் இந்த கருத்து தான். எனவே ஒருத்தருக்கு இந்த ஒன்பது பத்து பதினொன்று மூணையும் அல்லது ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்று எப்படி தனியே ரெண்டு நோம்பையும் பிடிக்க முடியாட்டியும் வெறுமனையே ஒரு நோம்பாய்க்கக்கூடிய பத்தாவது நோம்பை மாத்திரம் பிடிக்கிறது மிகவும் சிறந்தது. எனவே இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய இபாதத்துல மிக முக்கியமான இபாதத் இவ்வளவு தான். என்னது, எங்களுக்கு ஒன்றாவது நாங்கள் பாவத்தை கொண்டு பாவங்களை கொண்டு அநியாயம் செஞ்சு கொள்ளக்கூடாது, நாங்கள் பாவங்களை விழுந்து எங்களை எங்களையும் நாங்கள் நாசமாக்கி மற்றவங்களையும் நாசமாக்குற நிலைமையில ஆகிடக்கூடாது, எங்களுக்கும் அநியாயம் செஞ்சு மற்றவர்களுக்கு அநியாயம் செய்கிற நிலைமையில ஆகிடக்கூடாது. ரெண்டாவது அதிகமான முறையில் நோன்பு பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யறது. மூணாவது விசேஷமாய்க்கூடிய இந்த ஆஷூராவுடைய நோன்பை அல்லாஹ் தாலா ஒரு வருடம் சென்ற வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய இந்த விசேஷமான நோன்பை பிடிக்கிறதுக்குரிய முயற்சிகள் செய்யணும். இதுதான் இந்த மாதத்துள்ள இபாதத். இது அல்லாத விடயங்கள். ஏன்னா பிற பத்தாவது ஆண்டு கர்பலா என்று சொல்லக்கூடிய ஹுசைன் அலி அல்லாஹ்னு ஷஹீதாக்கப்பட்ட இடம் கர்பலாவுடைய இடம். அந்த இடத்துல நடந்த இதை வச்சு நாங்களும் மேல எல்லாத்தையும் வெட்டி கொண்டு கன்னங்கள் அடிச்சு கொண்டு மே உடம்பை கீறி கொண்டு ரத்தங்களை ஓட்டி கொண்டு ஆஹ் இன்றைக்கு ஷியாக்கள் வேற வேற கொள்கைகளுக்கு செய்கிறவங்களுமாய் இது எந்த ஒன்றுமே ஆதாரமற்றது. நல்ல விளங்கிக்கோங்க. அல்லாஹ் தாலா எதனை கூறினானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை செஞ்சு காட்டினாங்களோ, அதுக்கு தோதுவாக சஹாபாக்கள் செஞ்சாங்களோ, இதுதான் இஸ்லாம். எங்கட அகீதாவை, எங்கட கொள்கையை, எங்கட இதை கோட்பாடை நாங்க எடுக்கணும். ரெண்டே ரெண்டு விஷயம், ஒன்று குர்ஆன்ல, இன்னொன்று ஹதீஸ்ல. நபி அவங்க சொன்னாங்க, அதே போல என்னை பின்பற்று வந்த சஹாபாக்களை நீங்க பின்பற்றுன்னு சொன்னாங்க. அந்த சஹாபாக்களோட வாழ்க்கையிலும் இது இல்லையா? நல்லா நினைவு வச்சுக்கோங்க, இது இஸ்லாத்தை சேர்ந்த விடயம் ஒன்றே இல்லை.
இபாதத் செஞ்சா எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், ஜன்னத் கிடைக்கும். அதே நேரத்துல பிதாத்தை செஞ்சால் அது நரகம் தான் போய்த்து சேரும். குல்லு பிதாத்தின் வலாலா வகுல்லு வலாலத்தின் ஃபின்னார். ஒவ்வொரு பிதாத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் போய்த்து சேரக்கூடிய இடம் நரகம் என்று சொன்னாங்க. நாங்க நல்லதுன்னு நினைச்சு செய்வோம். அதாவது இந்த முஹர்ரம் ஆரம்பத்துல இருந்தே என்னத்தையாவது ஒரு புக் கொண்டு எடுத்து அல்லது என்னத்தையாவது மௌலூத் என்ற அமைப்புல ஏதோ அப்படியே ஓதுற பத்து நாள் ஓதி பெரிய பெரிய சாப்பாடு என்ற அமைப்புல இது ஒன்றும் இஸ்லாம்ல அப்படி கொடுக்கிறார்கள். எங்களோட வாழ்க்கையில நாங்க கண்ட அனுபவம் இருக்குது. அப்படி கொடுக்குற எத்தனையோ பேருக்கு தொழுகையும் இல்லை. ஃபர்லான கட்டாயமான கம்பல்சரியா தொழணும்னா தொழுகை இல்லை, சுன்னத்தும் இல்லை. சுன்னத்தை சரி செஞ்சாலும் காயில சுன்னத்தும் இல்லாத செஞ்சா நரகம் போவீங்கன்னு செய்யக்கூடிய விஷயங்களை முன்னின்று செய்யற அவங்க தான் முன்னின்று செய்வாங்க. நல்ல விளங்கிக்கோங்க, இபாதத் செஞ்சா தான் சொர்க்கம். இபாதத்துக்கு மாற்றம் எதை இபாதத்தை நாங்க எடுத்துக்கொள்ளணும்? அல்லாஹ் சொல்லிக்கிறான் ஒன்றோ குர்ஆன்ல, அல்லது நபியான் மூலமா வழிகாட்டப்பட்டி ஹதீஸ்ல, அல்லது சஹாபாக்கள் செஞ்சு காட்டுறாங்க, இப்படி நபி அவங்க செஞ்சு காட்டினாங்கன்னு திட்ட தெளிவான ஆதாரத்தோட. இதுதான் இபாதத். இதுக்கு மாற்றமான முறையில நாங்க எதெல்லாம் செய்யறோமோ இது இபாதத் இல்ல, வழிகேடு, நரகத்துல தான் போய் சந்திக்கணும். ஏன்னா இந்த மாதத்துல அதிகமான முறையில பிதாத்களும் பாவங்களும் நடக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதமாகி. இந்த எந்த அளவுக்கு இந்த மாதம் அல்லாஹ் கண்ணியத்தை படுத்தி வச்சிருக்கிறானோ அந்த அளவுக்கு இந்த மாதம் கண்ணியமாக்கப்பட்டீங்கன்ற பேர்ல பாவங்களையும் இஸ்ராஃப்களையும் நினைக்க முடியாத வெறுக்கத்தக்க விடயங்களும் நடக்கக்கூடிய சில விடயம் மாத அமல் என்ற பேரில் செய்யக்கூடிய எவ்வளவு விஷயங்கள் இருக்குது என்ற விளங்க. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த மாதத்தில் நல்ல முறை அமல்களை செய்து நேர் வழி பெற்ற கூட்டத்திலையும் அல்லாஹ்க்கு பொருத்தமான முறையில் நடந்து கொள்ள கூட்ட கூட்டத்திலையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.